வணக்கம் மாணவர்களே. ஓகே, இப்போ நாம் எழுத்து கூட்டி படிக்கிற பயிற்சி எடுக்க போகிறோம். ஏற்கனவே பார்த்த உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆவரிசையோடு வரக்கூடிய வார்த்தைகள். நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிக்கணும். நான் சொல்லும் போது கவனிச்சுக்குங்க. அ இன் ந இன் அண்ணன். அ இன் ந இன் அண்ணன். ரெண்டு தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்க. அண்ணன் அண்ணன் அண்ணன். அண்ணன்னா யாரு? Elder brother. உங்களுக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்க இல்லையா? பையனா இருந்தா நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க? யாருக்கெல்லாம் இங்க அண்ணா இருக்காங்க? Okay, super. Okay okay. சிலருக்கு அண்ணா இருப்பாங்க. ஓகே, சிலருக்கு அண்ணா இருப்பாங்க, சிலருக்கு அக்கா இருப்பாங்க. ரைட். நம்பர் 2 கவனிங்க, இது உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அ இப் ப ல இம் அப்பளம். எழுத்துக்களை கவனிச்சு தான் சொல்லணும். அ இப் ப ல இம் அப்பளம். சொல்லுங்க. அப்பளம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சாம்பார் சாதம் அப்பளம்னா பிடிக்குமா? எனக்கு கூட பிடிக்கும். ஓகே, ஹேண்ட்ஸ் டவுன், கீழே கை விட்டுருங்க. நம்பர் 3 அ ட இம் அடம். அ ட இம் அடம். சொல்லுங்க. அடம்னா ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறது. எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், சாக்லேட் வேணும், யாராவது மாதிரி அடம் பிடிப்பீங்களா? உண்மையை சொல்லணும். நீங்கள் அடம் பிடிப்பீங்களா ஐஸ்கிரீம் வேணும்னு? என்ன வேணும்னு அடம் பிடிப்பீங்க? பிஸ்கெட்டா? ஓகே, சாப்பிட்ற பொருளுக்கு அடம் பிடிக்கலாம், பரவாயில்ல. ஓகே ஓகே, அப்போ எல்லாரும் சாப்பிட்ற பொருளாக இருந்தால் அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிடுவீங்க. ஓகே. நாலாவது எழுத்த கவனிங்க. அ இன் ஜ இல் அஞ்சல். அ இன் ஜ வெயிட். நான் ரெண்டு தடவை சொல்ற வரைக்கும் கவனிக்கணும். அ இன் ஜ இல் அஞ்சல். அ இன் ஜ இல் அஞ்சல். சொல்லுங்க.
அஞ்சல் அப்படின்னா போஸ்ட். நீங்க இப்ப போஸ்ட் இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றோம் இல்லையா? முன்னெல்லாம் வந்து ஏதாச்சும் தகவல் சொல்லணும் அப்படின்னா போஸ்ட் பண்ணுவாங்க. லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு போறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆகும். நம்பர் 5, இதுவும் ஒரு சாப்பாட்டு பொருள் தான். ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். சொல்லுங்க. ஆப்பம்னா இந்த மாதிரி தான் இருக்கும், தோசை மாதிரி இருக்கும், அப்படியே கொஞ்சம் வளைவா இருக்கும். ஆப்ப கடாயில ஊற்றுவாங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? வீட்டில் சாப்பிட்டீங்களா, வெளியே போய் சாப்பிட்டீங்களா ஹோட்டல்ல? ஒரு சிலர் வெளியே, ஒரு சிலர் வீட்டிலே செய்து கொடுப்பாங்கல்ல. Okay okay. அடுத்தது நம்பர் 6, ஆ ட இல் ஆடல். ஆ ட இல் ஆடல். சொல்லுங்க. போதும். ஆடல்னா என்ன? யாரெல்லாம் டான்ஸ் ஆடுவீங்க? ஓகே, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன? என்ன பாட்டு? Okay okay. யாருக்கெல்லாம் ரஞ்சிதமே பாட்டு பிடிக்கும்? ரஞ்சிதமே. ஓகே, மாமா பேரு ரஞ்சிதாமா? சரிம்மா. ஓகே ஓகே, அடுத்தது போகலாம். நம்பர் 7 கவனிங்க. ஆ ழ இம் ஆழம். ஆ ழ இம் ஆழம். சொல்லுங்க. ரைட், கவனிங்க, சைலன்ஸ். அதை பார்த்து தான் படிக்கணும். ஒரு ஒரு எழுத்தா பார்த்து எழுத்த சொல்லிட்டு வார்த்தையா சொல்லணும். ஆழம்னா ரொம்ப டெப்த். கடல் எவ்வளோ ஆழமா இருக்கும்? ரொம்ப ஆழம், அதுதான் ஆழம் அப்படின்னு அர்த்தம். 8, ஆ ல ய இம் ஆலயம். ஆ ல ய இம் ஆலயம். சொல்லுங்க.
ஆலயம்னா என்ன தெரியுமா? இது என்னது? கோவிலுக்கு இன்னொரு பேரு தான் ஆலயம். யார் யாரெல்லாம் கோவிலுக்கு போவீங்க? என்னைக்கு? ஓகே, என்னைக்கு போவீங்க கோவிலுக்கு? லீவ் அன்னைக்கு போவீங்களா? ஓகே. அவங்க மொட்டை அடிச்சிருக்காங்களே, நீங்க எங்க மொட்டை அடிச்சீங்க? எந்த கோவில்ல? பழனியா, திருப்பதியா? முனீஸ்வரனுக்கு முடி வெட்டினீங்களா? ஓகே ஓகே, திருப்பதிக்கா? ரைட். ஓகே, கவனிங்க. அடுத்தது ஆ ல ம ர இம், ஆலமரம். ஸ்டூடெண்ட்ஸ் கவனிங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கவனிச்சு படிக்கணும். ஓகே, அடுத்தது கவனிங்க. ஆ ல ம ர இம், ஆலமரம். ஆ ல ம ர இம், ஆலமரம். சொல்லுங்க. ரைட், சைலன்ஸ். தம்பி திரும்பி உக்காருங்க. ஒன்று ஃப்ரண்ட் லைன்ல திரும்பி உக்காரு, டிவியை பார்த்த மாதிரி உக்காருங்க. ஓகே, அமைதி. ஆலமரம் அப்படின்னா இந்த மரம் பார்த்துருக்கீங்களா? ஊர்ல இருக்கா? ஸ்கூல்லே கூட இந்த பக்கம் ஒரு மரம் இருக்கு. பத்தாவது இ த ய இம், இதயம். எழுத்தை கவனிச்சு தான் சொல்லணும். திரும்ப சொல்றேன், கவனிங்க. இ த ய இம், இதயம். இ த ய இம், இதயம். சொல்லுங்க. இதயம்னா என்ன? ஹார்ட். நம்ம உடம்புக்குள்ள இருக்கும் இல்லையா, லெஃப்ட் சைடில் ஒன்று. இது என்ன பண்ணும் தெரியுமா? பிளட்டை பம்ப் பண்ணும். ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தம் உடம்பு ஃபுல்லாக நல்லா பம்ப் பண்ணுறது தான் இந்த ஹார்ட்டோடைய வேலை. நம்ம உடம்புக்குள்ள இந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், தெரியாது, எல்லாம் உள்ள இருக்குது இல்லையா, தெரியாது. ஓகே, நீங்க எல்லாரும் இதே மாதிரி நோட்ல எழுதிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? கவனிங்க, படிக்கும்போது ஒரு ஒரு எழுத்தா பார்த்து சொல்லிட்டு தான் வார்த்தைகளா சொல்லணும்.
எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. யாரும் பேசக்கூடாது, யாரும் பேசக்கூடாது, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. அ இன் ந இன் அண்ணன். அ இப் ப ல இம் அப்பளம். அ ட இம் அடம். அ இன் ஜ இல் அஞ்சல். ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ ட இல் ஆடல். ஆ ழ இம் ஆழம். ஆ ல ய இம் ஆலயம். ஆ ல ம ர இம் ஆலமரம். இ த ய இம் இதயம். இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், வீட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எழுதணும், படிக்கணும். சரியா? நாளைக்கா உங்க எல்லாருக்கும் டெஸ்ட் இருக்கு, இதை எனக்கு படிச்சு காமிக்கணும். ஓகே.